Good morning. ரொம்ப ஏர்லி மார்னிங்காக எழுந்துட்டேன். அதாவது ஒரு நாலு மணிக்கே எழுந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸு. அவர் வந்துட்டு ஒரு ஈவ செவன் ஓ கிளாக் போல் இறங்கிடுவாங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் லன்ச்சும் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு நாலு மணிக்கெலாம் எழுந்தாச்சு. இங்கே பாருங்கள், கூட்டு, வாழைத்தண்டு கூட்டு எங்கள் மாமியார் பண்ணியிருக்காங்க. பப்படம் அது ஃபுல்லாக தான் இருக்குது. ஏன்னா மதியத்துக்கும் சேர்த்தே பண்ணியாச்சு. அதுக்கு வேறு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம் இல்லையா அப்படின்ட்டு. பெரிய அப்பளம் அதுதான் ரெண்டாக உடச்சி ப பொரித்து வச்சுருக்காங்க. ஆறுறதுக்காக இங்கே வச்சுருக்கோம் தண்ணி. இதெல்லாம் லன்ச் பாக்ஸ்க்கான ஐட்டம்ஸு. பையனுடைய லன்ச் பாக்ஸ் அங்கே தான் இருக்குது. கிச்சன் சமைக்கும்போது இப்படி தான் இருக்கும். சமையல் இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது. சாப்பாடு வடித்து வச்சாச்சு. இது வந்துட்டு முட்டை ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். சுக்கு தண்ணி, கோதுமை தோசை டிஃபனுக்கு. அதனால் எங்கள் மாமியாருக்கு அரைச்சி வச்சுருக்காங்க. இஞ்சி நசுக்குனது. டீ போட்டுகிட்டு இருக்கேன். மாமியார் வெளியில் தான் இருக்காங்க. ஏன்னா நாலு மணிக்கு எழுந்ததில் அவங்க கட்டாங்காப்பி குடிச்சிட்டாங்க. டீ மட்டும்தான் நீ போடணும். ரெண்டே ரெண்டு முட்டை தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா இது லன்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறதுனால அது போதும். ஹஸ்பண்ட் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸோடலாம் ஷேர் பண்ணுவாங்க இல்லையா, அதனால் ரெண்டு. இன்றைக்கி வந்துட்டு சாம்பார், முருங்கைக்காய், முள்ளங்கி, அப்புறம் வந்துட்டு இந்த சௌச்சௌலாம் சொல்லுவாங்கள்ல, ஒரு நாலஞ்சு காய். மாமியாருக்கு வந்துட்டு காயெல்லாம் கொஞ்சம் நிறையா போட்டு பண்ணணும். ஆனால் எல்லா காயும் ஒரே மாதிரியாக இருக்கிறதுல முள்ளங்கி இருக்குது, சௌச்சௌ இருக்குது, அப்புறம் க உருளைக்கிழங்கு இருக்குது. சாம்பார் எங்கள் மாமியார் வச்ச சாம்பார். இப்போ வந்து இது பேக் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு இருக்கேன் நான். ஆற வச்சா தான் மதியத்துக்கு கட்டி கொடுக்க முடியும். இல்லைன்னா சூடாக ஊற்றுனா டப்பா பொசுங்கி போயிடும். ஓரளவுக்கு நீட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். கிச்சனு எப்படி இருக்குது சொல்லுங்கள். ஓரளவுக்கு தான் பண்ணியிருக்கேன், அதுக்கு மேலே முடியல. இன்னும் கிச்சனில் வேலை இருக்குது. சும்மா அதை ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் நான். டீ கொதிச்சுட்டே இருக்குது. என்னோடய கால் வந்துட்டு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதனால தான் நான் கொஞ்ச நாளாக வீடியோவே போடலை. இனிமேல் நான் வந்து கண்டினியூஸாக போடுறேன். நடக்க முடியாமல் கொஞ்சம் பெட் ரெஸ்ட்டு கம்ப்ளீட்டாக அந்த மாதிரி ஆனதுனால நான் எதுவுமே பண்ணலை. இப்போ ஓகே ஆயிட்டேன். டீ சுட சுட டீ மாமியாருக்காக குடு போட்டிருக்கேன். மாமியாருக்கு நான் டீ போட்டால் பிடிக்கும். ஆனால் சொல்ல மாட்டாங்க பிடிக்கும்னுட்டு. ஆனால் டீ மட்டும் போடணும்னு என்னை எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. தோசைக்கு வச்சுட்டேன். காலையில் டிஃபன் இல்லைங்களா, அதனால் வச்சாச்சு. இங்கே பாருங்கள், எங்கள் மாமியார் படுத்துகிட்டு இருக்காங்க. என்னோடய பையன் காலையிலே லிட்டில் கிருஷ்ணனை பார்த்துட்ருக்காரு. மணி ஏழு தான் ஆகுது. இன்னொரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே ஹஸ்பண்ட் கிளம்பிடுவாங்க. ஊற்றிட்டு இருக்கேன் நான் தோசை. இது என்னோடய டிபார்ட்மெண்ட் இப்போதைக்கு.
நான் இப்போவே எடுத்துகிட்டு போகிறாரு நந்தனா.
துணி வைக்க சொல்றேன்.
ஆ
காரம்
കാറിലെന്നെ പിന്നെ ഏതിലാ? ഓട്ടോയിൽ എങ്ങനെ ഉള്ളത്?
ம்
மாமியாரெல்லாம் ஊருக்கு போகல, அவங்க எங்கள் கூட தான் இருப்பாங்க கொஞ்ச நாளைக்கு. மூத்தார், அவங்க ஒய்ஃப், அவங்க பையன் தான் எல்லோரும் கேரளா கிளம்புறாங்க. மாமியார் இன்னும் இங்கே தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, ப புள்ள போகிறதுனால இல்லை, பேரன் போகிறான்னுட்டு.
ജൂലൈ ഇരുപത്തൊന്നോ?
ജൂലൈ പതിനാലാണ് ഡേറ്റ്. ഇന്റേൺഷിപ്പ് ഉള്ളതുകൊണ്ട് സാറ് പ്രിൻസിപ്പൽ സാറ് പറഞ്ഞു ഒരാഴ്ച കൂടി നിങ്ങൾക്ക് കൂട്ടി തരുന്നുണ്ട്.
ஆ சரிம்மா.
ഞാൻ എല്ലാരോടും പറയലുണ്ട്.
ம்
ഒരു ദിവസം ഉണ്ട്. ഞാൻ മൂന്നേ ദിവസം മൂന്ന്
ஆ இட்டுக்கோ, நான் அம்மா நிற்கிறேன் வா. எல்லாரும் கிளம்பிட்டாங்க. ம் லக்கேஜ் எல்லாம் வெளியில் வந்துருச்சு.
അത് സംസാരിക്കില്ല, ഞാൻ ഓൾറെഡി പറഞ്ഞു.
எல்லாம் எடுத்தோ?
உங்களுக்கு
ബൈ.
ഞാൻ എൻ്റെ കയ്യിലില്ല, ചെരുപ്പില്ല.
பேக் விட்டு போயிட்டாரு. பதுக்க பதுக்கு. ஆ.